குடோனு வாடகைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா சேலம் to ஈரோடு கோயம்புத்தூர் போகிற அந்த பைபாஸுங்க. பைபாஸ் பாருங்கள், இதுதான் பைபாஸு. பைபாஸு அட்ஜாயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை தாண்டோன்னு அடுத்ததே குடோனு தாங்க. பைபாஸுக்கு அப்படியே பக்கத்துலங்க உங்களுக்கு காக்காபாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. காக்காபாளையத்தில் தான் குடோனு வாடகைக்கு வந்திருக்குதுங்க. ஐயாயிரம் சதுரடியில் குடோன் இருக்குதுங்க. குடோனு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ், இடவசதி இருக்குதுங்க. நீங்கள் பொருளை ஏற்றி இறக்கி வண்டி வாகனங்கள் நிறையா நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு இடவசதி இருக்குதுங்க. குடோன் பார்த்தீங்கன்னா அலுவலக அறை, வாட்ச்மேனு, ஓட்டுநர் ஓய்வறை, சமையலறை, குளியலறைன்னு தனித்தனியாக இருக்குதுங்க. அதில் தான் வாகனம் பார்த்தீங்கன்னா நிறுத்தி நீங்கள் பொருளை ஏற்றி இறக்கிக்கலாம். அப்படியே பைபாஸ் டச்சிலேயே இந்த குடோனு வாடகைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸில் காக்காபாளையத்தில் தாங்க இந்த குடோன் இருக்குது. குடோன் வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த நம்பர் ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். குடோனை போய் பாருங்கள், நேரடியாக யார் ஓனரோ அவங்கள்ட்ட பேசி முடிச்சுக்கிங்க. இந்த குடோன் பார்த்தீங்கன்னா மகுடஞ்சாவடியிலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு, இளம்பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்ரு, ஆட்டையாம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கி அஞ்சு கிலோமீட்ரு, வெண்ணந்தூர்லேருந்து ஏழு கிலோமீட்டருங்க. நம்ம சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸில் காக்காபாளையத்தில் தாங்க இந்த குடோனு வாடகைக்கு வந்திருக்குது. அப்படியே பைபாஸ் டச்சுங்க, ஐயாயிரம் சதுரடியில் குடோனுங்க. குடோனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடவசதி நல்லா தாராளமாக இருக்குது. உங்களுக்கு வண்டி வாகனங்கள் நிறுத்தி பொருளை ஏற்றி இறக்கிக்கலாம். அப்படியே பைபாஸுக்கு பக்கத்துலேயேங்க காக்காபாளையத்தில் தாங்க இந்த குடோனு வாடகைக்கு வந்திருக்குது. குடோனில் அலுவலக அறை, வாட்ச்மேனு, ஓட்டுநர் ஓய்வறை, சமையலறை, குளியலறைன்னு தனித்தனியாக இருக்குதுங்க. இந்த குடோனை பார்க்கணுன்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.